நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் பாசிட்டிவாக எதிர்நோக்கி கொள்ளும் தன்மை படைத்தவர்கள் சிம்மராசிக்காரர்களாக நாம். சிம்மராசி அன்பர்கள் என்பவர்களே, எதிர்வரக்கூடியது அதாவது நமக்கு நிறைய ஜாதகம் பார்த்துருப்போம், பலன்கள் பார்த்துருப்போம், பயிற்சி பலன்கள் பார்த்துருப்போம், மாத பலன் பார்த்துருப்போம். நமக்குன்னு இப்போ நாம் பிறந்திருக்கோம், சிம்ம ராசியில் பிறந்திருக்கோம். அதுலேயும் 3 நட்சத்திரம் இருக்குது, மகம், பூரம், உத்திரம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாம். இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த நமக்கு என்ன தன்மைகள் இருக்கும், என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கும்? வாழ்க்கையினாலே எதிர்பார்ப்பு தானே இல்லையா? என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? பேசிக்காக நமக்கு இந்த ஜாதக கட்டம் அப்படின்னாலே சிம்மம் தான் சார். சிம்மம்னா மிருகங்களுக்குள்ளேயே ரொம்ப ஆக்ரோஷமானது சிம்மம் தான், சிங்கம் தான். அந்த இடத்திற்கு அதிபதியானவன் சூரியன், சிம்மத்துக்கு அதிபதியானவன் சூரியன். ஸோ சூரியன் தான் ஜாதக கட்டத்துக்கே மெயின். ஒளி இருந்தால் தானே மற்ற எல்லாம், சூரியனை வைத்துத்தானே மற்ற கிரகங்கள் எல்லாம் சுற்றி வருகிறது. அந்த சூரியனில் பலவிதமான தன்மைகள் கொண்டவர்கள் நாம், சூரியனுடைய தன்மையை கொண்டவர்கள் நாம். இப்போ சூரிய தன்மைனா என்ன இருக்கும், சிம்ம ராசிக்குள்ள தன்மை என்ன இருக்கும்? அடுத்தது நமக்கு நம்ம நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் பிறந்தோம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தனுடைய தன்மை என்ன இருக்கும்? இந்த உத்தர நட்சத்திரத்தில் 4 கால் இருக்குது. ஆனால் சிம்ம ராசியில் வரக்கூடியது ஒரே ஒரு கால் தான். இந்த உத்தர நட்சத்திரத்துடைய முதல் பாதத்தினுடைய தன்மை என்ன இருக்கும்? இதை மூன்றையும் நம்ம சேர்த்து பார்க்கலாம். சிம்மம் அப்படின்னு சொன்னாலே ஒரு காம்பீரியம், வீரியம், ஆக்ரோஷம் இதையெல்லாம் கொண்டவர்கள். புத்திசாலித்தனம், ஏன்னா இரண்டாம் வீட்டுக்குடையவன் புதன். புத்திசாலித்தனம் 2க்கும் 11க்கும் உடையவன். அதே மாதிரி சனியால் பார்க்கப்படுவன் அப்படிங்கிறதுனால சில சில சந்தர்ப்பங்களில் நமக்கு கொஞ்சம் வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு இந்த எண்ணம் வரக்கூடியதாக, ஏற்றம் இருக்கச்சே தாழ்வு இருக்கும், மேடு இருக்கச்சே பள்ளம் இருக்கும். அந்த மாதிரி சில ப்ளஸ் இருந்தால் மைனஸ்ன்னு இருக்கும் சார். நமக்குரிய மைனஸையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது பல விஷயங்களில் நல்லது. ஏன்னா மற்றவங்களால் நம்ம தூற்றப்படுறோன்ற போது நம்மளால் பொறுத்துக்கவே முடியாது சார், திருப்பி அடிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுவோம். அந்த மாதிரி ஏற்றம் கொண்டவர்கள் நாம். நல்ல குணங்கள் உடையவர்கள். பல சந்தர்ப்பங்களில் நல்ல குணம்தான் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும், அதைத்தான் உள்ளவர்கள். ரெண்டாவது ஈக்குவேஷன்னு பண்ணச்சே நமக்கு வந்து தெய்வங்களோட தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடாகட்டும், இஷ்டதெய்வ வழிபாடாகட்டும், ரொம்ப அதிகமாக வழிபடக்கூடியவர்களாக, ரொம்ப மன அமைதி கொண்டவர்களாக இருப்போம். ஒரு சமயம் மன அமைதி, இன்னொரு சமயம் ஆக்ரோஷம், ரெண்டுமே மனுஷங்கிட்ட இருக்குது. அதுவும் சிம்மராசிக்காரர்கிட்ட. சிங்கத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், உட்காந்துருச்சு ரொம்ப அமைதியாக இருக்கும் சார்.
அதுவே ஏந்து விரட்டின் போச்சு தெரியும் அதனுடைய ஆக்ரோஷம் எப்படி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் நாம். அதுலேயும் உத்தர நட்சத்திரம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். உத்தர நட்சத்திரத்துக்கு உத்தரம் அப்படின்னாலே பங்குனி உத்தரம் மகாலட்சுமியுடைய நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தனி ஏற்றம் உண்டு. அது வழிகாட்டியாக இருக்கக்கூடியது, குருவுடைய பார்வையை தரக்கூடியது, நமக்கு ஒரு வழிகாட்டி மெயின். அதை பின்னாடி பார்க்கலாம். பேசிக்காக இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் நம்ம வந்து அடுத்தவர்களை கவரக்கூடியவர்களாக இருக்கும். ரொம்ப ஹானஸ்ட் பீப்புளாக இருக்கும் சார். அதி தீவிர சின்சியர் அண்ட் ஹானஸ்ட்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க நம்மளுக்கு. அதாவது உண்மையாகவே மற்றவர்களும் ஈடுபாடு மட்டுமல்ல, எல்லா இடத்துலையும் நம்ம வந்து ரொம்ப ஹானஸ்டாக இருக்கணும்னு நினைப்போம். இப்போ நிறைய பீப்புள் பார்த்தீங்கன்னா தெரியும், நார்த் இந்தியா போனவங்களாம் சிம்மராசியில் பிறந்தவங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே இருக்கிற தொழிலாளிகள், முதலாளிகளுக்கு இந்த தொழிலாளிகள் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருப்பாங்க. மற்றவன் வந்து ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது சார், அப்படியே மனசில் பஞ்சாயிடும். அவன் வந்து ஏதாவது சொல்லிட்டான்னா வெளியில் காட்டிக்க மாட்டோம், ஆனால் மனசுக்குள்ளே அது என்னடா இப்படி சொல்லிட்டான், நாம் நடந்தது தப்பா, உண்மையாகவே என்னன்னு தெரியலையே, நம்ம சரியாக தானே இருந்தோம் அப்படின்னு எண்ணக்கூடியவர்கள் தான் நாம். இருந்தாலுமே நம்மகிட்ட ஜெனராசிட்டி, ஃபர்கிவ்னஸ், மன்னித்து அருளும் தன்மை அப்படிங்கிறது நம்மகிட்ட நிறைய இருக்குது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஆக்ரோஷம் அதிகமாக இருந்தாலுமே எவனாவது ஒருத்தன் வந்து ஒரு 10 ரூபா கேட்டுட்டான்னா இல்லைன்னு சொல்கிறதுக்கு மனசு வராது சார். சரி போ, நமக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நம்மக்கிட்ட என்ன 25 ரூபா இருக்குல்ல, என்ன நீ 5 ரூபா வச்சுக்கோ, 5 ரூபா 25 ரூபா இல்லை 5 ரூபாங்கிறது 20% அப்ராக்சிமேட்டாக. அதனால் நமக்கு வந்து அதை கொடுத்தாலுமே மனசில் ஒரு இந்த கெட்ட எண்ணம் வராது சார். அவன் தயாளு குணமுடையவர்கள் தான் நாம். அதே மாதிரி கலையில் ஈடுபாடு கொண்டவர்கள், கலைத்துறையில் ஈடுபாடு கொண்டவர்கள். கலைத்துறைனா புரியுது இல்லை, சின்ன திரை பெரிய திரை எல்லா கலைத்துறை. அதே மாதிரி கவர்மெண்ட்டில் அதிகமாக கனெக்டிவிட்டி கொண்டவர்கள், அரசியலில் ஈடுபாடு, அரசியலில் விருப்பம், அரசியல் ஆன்மீகத்தில் விருப்பம் கொண்டவர்கள் தான் சிம்ம ராசியில் பிறந்த நாம். இப்போ சிம்ம ராசி பேசிக்காக பார்த்தோம். இதில் சில மைனஸ் இருக்குது சிம்ம ராசின்னு வச்சு. அதாவது என்னென்ன நமக்கு வரக்கூடியது பெயின்ஸ், உடல் உளைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க, மன உளைச்சல் அதிகமாக உள்ளவர்கள். சில சில சந்தர்ப்பங்களில் உடல் இளைத்து போதல், அதாவது அசதி என்பது நமக்கு அதிகமாக வரக்கூடிய தன்மை கொண்டவர்கள். சரியாக சாப்பாடு வந்து டயத்துக்கு எடுத்துக்கொள்ளாதவர்கள். சரி தோ இன்னும் 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம், 10 நிமிஷம் சாப்பிடலாம் இப்படி என்று எடுத்து செய்யக்கூடியவர், அதனால் உபாதைகள் வரக்கூடியவர்கள். இதெல்லாமே சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய உபாதைகள். இதை விட நான் அதிகமாக டீட்டெயிலாக சொல்லலை. ஏன்னா நம்முடைய ஒவ்வொரு ராசியில் வரைச்சு அந்த ராசி அதிபதித்துவம் வரைச்சு லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதித்துவம் வரைச்சு நமக்கு ரெண்டாம் இடத்துல யார் இருக்கான், எட்டாம் இடத்துல யார் இருக்கான்னு தனித்தனி காணொலிகள் போட்டிருக்கேன். அந்த காணொலிகள்லாம் டீட்டெயில்டாக இருக்குது. அதனால் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட சிம்மராசியை கொண்ட நாம் உத்தரா நட்சத்திரத்தில் பிறந்த நாம் எப்படி இருப்போம்? உத்தர நட்சத்திரம்ங்கிறது நம்ம நண்பர்கள் ஈடுபாடு அதிகமாக கொண்டவர்களாக இருப்போம். பந்துக்களிடமும் நண்பர்களிடமும் ஈடுபாடு அதிகமாக கொண்டவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க உத்தர நட்சத்திரம். அது மட்டுமல்ல, ரொம்ப ஸ்வீட் இன் வாய்ஸ், உத்தர நட்சத்திரத்துக்கே உள்ள ஒரு தனித்தன்மை, மென்மையாக பேசக்கூடிய தன்மை, நல்ல குணமுடையது, நல்ல படிப்படி உள்ளவர்கள், நன்றியை மறக்காதவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் பேசிக்காக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவர்களுக்கு சில மனசுக்குள்ள சில சில வடுக்கள் இருக்கும் சார். சிறு வயதில் யாரையாவது இழந்த வடு நமக்கு இருக்கும். அது யாருன்றதை நம்ம டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம், ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஆலயங்களில் போச்சு சில சில சந்தர்ப்பங்களில் மற்ற இடத்துல போகச்சு நமக்கு ஏற்படக்கூடிய வடு மறையாமல் இருக்கும். என்றைக்காவது ஒரு நாள் ஒரு மாமா வந்து ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பான், அல்லது நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்போம், கல்யாணத்தில் வந்து நம்ம கொஞ்சம் அவமரியாதையாக நடத்துவாங்க. அந்த மாதிரி வடுக்கள் எல்லாம் நமக்கு மறையாமல் இருக்கக்கூடியவர்கள் தான் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்னா கிழுவை அப்படின்னு ஒரு பறவை சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு ஈக்குவேட் பண்ணுறதுக்கு நமக்குன்னு சில ஒன்று ஒன்றுத்துக்குன்னு இருக்க பறவை இருக்குது, மரம் இருக்குது, மிருகம் இருக்குது, தெய்வங்கள் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நமக்கு ஈக்குவேட் பண்ணுறதுக்குன்னு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு ஜாதக கட்டத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அப்படி உத்தர நட்சத்திரக்காரர்களாகிய நமக்கு கிழுவை அப்படிங்கிற பறவை ஈக்குவேட் பண்ணுறாங்க. அடுத்தது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மிருகம் அப்படின்னு பார்க்கச்சு எருது. எருது அப்படிங்கிறச்சு கொஞ்சம் காம்பீரியம் அதிகமாக, கம்பீரம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் தான் எருது. எருது மிருகமாக அல்லது விலங்கினத்தில் அதிபதியாக இருக்கக்கூடியதாக பார்க்குறோம். அடுத்தது நமக்கு ஈக்குவேட் பண்ணுறது மகாலட்சுமி, குரு அண்ட் மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறாங்க. குருவும் சரி மகாலட்சுமியும் சரி, ஏன்னா வழிகாட்டக்கூடியவர்கள். மகாவிஷ்ணுவை, அதாவது சொர்க்கத்திற்கு மோட்சத்திற்கு வழிகாட்டக்கூடியது, மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன் மகாவிஷ்ணு, அந்த மோட்சத்திற்கு வழிகாட்டக்கூடியவர் மகாலட்சுமி. நமக்கு வேண்டியது தனம் தானியம் சார். அது ரெண்டுமே இரண்டாம் வீடு மூன்றாம் வீடு, புதன் அண்டு சுக்கிரன். அதனால் மகாலட்சுமி எப்பயும் தேவை. மகாலட்சுமியுடைய கடாட்சம் நமக்கு எப்பயும் தேவை. நமக்கு உரிய புஷ்பம் என்னன்னா கதம்ப மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. கதம்பமா புஷ்பம் இல்லை, கதம்ப மலர்னு ஒன்று இருக்கு. கதம்ப புஷ்பம், கதம்ப மலர், இது நமக்கு உத்தர நட்சத்திரத்திற்கு வரக்கூடியது. இந்த உத்தர நட்சத்திரத்திலே நாம் இருக்கக்கூடிய முதல் பாதம். முதல் பாதத்தில் நம்ம முதல்ல சிம்ம ராசியில் பிறந்தோம் பார்த்தோம், அதற்குரிய தத்துவம் தன்மைகள். அடுத்தது உத்தரா நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் பார்த்தோம். இன்னும் உத்தர நட்சத்திரம், உத்தரா நட்சத்திரத்திலே முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தான் நாமும். இந்த முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன தன்மை இருக்கும் அப்படின்னா, நட்பு அப்படிங்கிறது நம்முடைய யார் வந்தாலுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நட்பு பிறவி குணத்திலேயே நட்பு செய்யக்கூடியவர்களாக இருப்போம். யாரையா இருந்தாலும் பகைமை பாராட்டாமல் நண்பனாக பாராட்டி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் கொண்டவர்கள் நாம். அப்படி மனோபக்குவம் இருக்கணும்னு அப்படி இருக்கணும், தயாள குணம் இருக்கணும், கொஞ்சம் ஈஸி கோயிங்காக இருக்கணும், விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கணும். இதெல்லாம் நமக்கு அடைந்தவர்களாக இருக்கிறோம். நன்றி மறவாதவர்களாக இருக்கிறோம். செய் நன்றி கொண்டார்க்கும் என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொண்டமர்க்குன்னு செய் நன்றி மறவாதவர்களாக இருக்கிறோம் உத்தர நட்சத்திரக்காரர்கள். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணுறப்பா சார், அந்த ஹெல்ப்பை நம்ம மறக்கவே மாட்டோம். சில மிருகங்கள் மாதிரி ஞாபகம் வச்சுட்டே இருப்போம். கெட்டதை கூட மறந்துடும் சார், அட போடா ஏதோ அவன் நேரம் என் நேரம் ஏதோ பண்ணிட்டான் விட்டுரு தொலை அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனால் நல்லது அவன் செஞ்சாடா, என் டயத்துக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணடா, நான் ஹாஸ்பிட்டல் இருந்துச்சு வேறு யாருமே இல்லை, அவன் மட்டும் எனக்கு வந்து பைசா கொடுத்து ஹெல்ப் பண்ணடா, இதெல்லாம் மறக்க முடியாத இருக்கும். ஒன்றுமே இல்லை, நான் முதல் முதல்ல சைக்கிள் கற்றுண்டான், அவன் தான் எனக்கு சைக்கிளே கற்றுக் கொடுத்தான் தெரியுமா. அதுக்கப்புறம் தான் நான் டூ வீலர் ஓட்டினேன், இன்றைக்கி கார் வச்சுருக்கேன், இன்றைக்கி சைக்கிள் ஓட்டுறது மறந்து போச்சு. இருந்தாலும் அவன் இன்றைக்கி செஞ்சான். அந்த மாதிரி நன்றி உணர்ச்சி உள்ளவர்கள் உத்தர நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்த நாம். இந்த முதல் பாதத்திற்கு இந்த மாதிரி நன்மைகள் இருக்குது, பிரச்சனைகள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம். அது சாதாரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள். உத்தர நட்சத்திரத்திற்குன்னு மரத்தில் சொல்லச்சு ஆலரி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மரத்திலேயே விசேஷமாக சொல்லக்கூடிய மரம் ஆலரி மரம். இந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்னுச்சு உத்திரம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய காலை. இந்த வீடும் சூரியனுடைய வீடு. அதனால் சூரியன் நமக்கு வலுவாக இருக்கணும் சார். ஏன்னா நமக்கு ராசியில் உத்திரம்னாலும் சிம்மத்தில் சிம்ம ராசியாக இருந்தாலும் சூரியன் வலுவாக இருக்கணும். சூரியன் நல்ல பொசிஷனில் இருக்கணும். அடுத்தது சூரியன், ஏன்னா பேசிக்காக சூரியன் தசையில் பிறந்தவர்கள்னா. அடுத்தது இப்போ என்ன திசை நடக்கிறது, அப்ராக்சிமேட்டாக 25 to 65 Rahu குரு சனி தசைகள் தான் நமக்கு இருக்கும். இந்த ராகு குரு சனி தசாநாதன், இப்போ என்ன தசை நடக்கிறதோ இந்த தசாநாதன் எங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த தசாநாதன் நன்னா இருக்கணும். அதற்கப்புறமாக அந்தரம் அந்தாந்தரம் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. ஸோ முக்கியமாக வர வேண்டியது சூரியன் எங்கே இருக்கா, சந்திரன் நம்ம கிட்ட இருக்கா, ஆனால் சந்திரன் யாரால் பார்க்கப்படுகிறான் அப்படிங்கிறத பார்த்துங்க. நம்ம கூடவே ராகு இருக்கானா, செவ்வாய் இருக்கா, நான்காம் வீட்டுக்கு அதிபதி தான் செவ்வாய் இருந்தாலுமே கூட இருக்கானா, சனியால் பார்க்கப்படுகிறோமா, ஏழாம் பார்வையா, மூன்றாம் பார்வையா, பத்தாம் பார்வையா, இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்முடைய தசாநாதன் நல்ல இடத்துல இருக்கானா. ராகு தசையாக இருந்தாலுமே கொட்டு கொட்டுன்னு கொட்டக்கூடியது. பல பேருக்கு ராகு தசை வந்து என்ன, ராகு வந்து ஆறாம் இடத்துல இருந்தானே ஆனால் அல்லது ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தானா அதெல்லாம் நம்ம தனியாக பார்க்க போகிறோம்.
என்ன பொசிஷனில் ராகு எப்படி இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் அது பல தனியான காணொலிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ராகு பார்க்கச்சே, அதனால் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராகு தசையா, குரு தசையா, சனி தசையா, அந்த தசாநாதன் எங்கே இருக்கான், இதையெல்லாம் வைத்து நாம் வந்து பார்க்கணும். இதற்கு முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எருதுன்னு சொன்னோம். அதாவது அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ யாரும் நம்ம மாடு வளர்க்குறதே இல்லை, ஆடு வளர்க்குறதே இல்லை. அவர்கள் ஈக்குவேட் பண்ணி பார்த்தோம்னா எருது வச்சு நிறைய எருது வளர்ப்பவர்களாக இருந்திருப்பார்கள் அந்த காலத்தில். அது ஈக்குவேட் நமக்கு பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக மகாலட்சுமியை தொழக்கூடியவர்களாக, குரு உபதேசம் பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்த பூஜை பண்ணணும்னாலும் கதம்ப மலரை பூஜை யூஸ் பண்ணிக்கோங்க, கதம்பம் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. மலர் மரம் பார்த்தோம், உத்தர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஆலரி மரம் அப்படின்ட்டு அந்த மரத்தை எங்கேயாவது நடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆலரி மரத்தை கிராமத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்கும், அல்லது நம்ம மரம் வாங்குறவங்ககிட்ட கேட்டால் தெரியும். ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய மரங்களில் ஒன்று ஆலரி மரம். அந்த ஆலரி மரத்தை நட்டு வைத்து வந்தோமானால் நம்ம வீட்டில் நட முடியாத சில மரங்கள், அரச மரம், ஆலமரம், ஆலரி மரம்லாம் வீட்டில் நட, வேப்ப மரம் வீட்டில் வைக்கலாம், கருவேப்பிலை மரம் வைக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலரி மரத்தை வாங்கி நட்டு வைத்து விட்டுவார்கள். மெயினாக நம்ம இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கும் போது கட்டாயம் கதம்ப மலரை சேர்த்து கொள்ளுங்கள். தாமரை வச்சிருக்கலாம், மல்லிகை வச்சிருக்கலாம், செம்பங்கி வச்சிருக்கலாம், ஜவ்வரளி அரளி வச்சிருக்கலாம், செவ்வரளி இருந்தாலும் கூடவே கதம்ப மலரையும் வைத்து நீங்கள் பூஜித்து வந்தீர்களேயானால் மிக மிக நல்லது. அதே மாதிரி முக்கியமாக ஏதாவது ஒன்று நம்ம ஒரு மனசில் வேண்டின்னு இருக்கோம், பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், ஃபாரின் போகணும், இப்படி நமக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கும், எதிர்பார்ப்புகள். வேண்டுதல்னா எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. அதுக்கு மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம் 21 நாளைக்கு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அது நிறைய விஷயங்கள் இருக்குது மகாலட்சுமியை பொறுத்தவரையிலும். அதை சொல்லி வருதல் அப்படிங்கிறது, அல்லது அஷ்டோத்திரம் சொல்ல முடியலன்னா அவர் மகாலட்சுமியினுடைய காயத்ரி இருக்குது. அந்த காயத்ரி 108 முறை 108 நாள்கள் சொல்லி வந்தோம்னா ஒரே டயத்தில் இருக்கணும் சார், நமக்கு நிறைய பலன்கள் இருக்கும். ஏன்னா நமக்கு சிம்மம் அப்படிங்கிறதுனால, சிம்மராசிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தை வணங்கி வருதல், மகாலட்சுமியை ஈவினிங் 7 to 8 வணங்கி வருதல், நம்முடைய நட்சத்திரத்தின் போது உத்தர நட்சத்திரத்தின் போது ஈவினிங் 7 to 8 மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வருதல். அப்படின்னா மகாலட்சுமினா தாயார், விஷ்ணு கோயிலில் போனோம்னா தாயார், அந்த தாயாருக்கு அர்ச்சனை செய்து வருதல் மிக மிக நல்லது. அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்திற்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 வணங்கி அர்ச்சனை செய்து ஏதாவது ஒரு காரியம் பூர்த்தியாகணும் அப்படின்னு வேண்டிட்டோம்னா நிச்சயமாக அந்த காரியம் நடக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.